ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம் எனது அருமை கன்னிராசி நேயர்களே. இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பிறரிடத்தில் பணத்தை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, பத்திரத்தை கொடுத்து, நம்பிக்கையின் பெயரால் பணத்தை கொடுத்து வராமல் போனால், ஏமாறி உங்களை எவராவது ஏமாற்றி இருந்தால் அந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு ஒரு நாள் மட்டும் ஒரு நாள் மட்டும் காலில் செருப்பில்லாமல் நிராயுதபாணியாக நான் சொல்கின்ற கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக உங்கள் பணம் எப்படியோ ஒரு வகையில் திரும்பி வரும். இது வெற்றி நிச்சயம். கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவான குணங்களை பார்த்துவிட்டு சப்ஜெக்டுக்கு பின்னால் போகலாம். கன்னிராசிக்கு ஒரு அற்புதமான குணங்கள் இருக்கு. காதலும் இருக்கு, எந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய அசாத்திய திறமையும் இருக்கு. எப்பொழுதுமே மென்மையாக பேசுவார்கள், உன்னிப்பாக கவனிப்பார்கள், பூனையை போல் இருப்பார்கள். எல்லாவற்றிலையும் ஒரு ஒரு நெறியோடு தன்னை தயார்படுத்தி கொள்வார்கள். எப்பொழுதுமே இவர்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நோக்கத்தோடே இருப்பார்கள். சில நேரம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துடும். அதனால் இவர்கள் உணவு பழக்க வழக்கத்தையும் ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்ளணும். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களின் முயற்சி பார்க்க வேண்டும் பார்த்து இது தெரியலன்னா நம்மளே முயற்சி பண்ணுவோம். அதுபோல் ஒரு விஷயத்தை சொன்னால் கற்பூரம் மாதிரி கற்பூர புத்தி உள்ளவங்க அதை பிடிச்சிக்கிட்டு அதே மாதிரி செயல்படுவாங்க. அதே போல் ஒரு வேலையை நிறைவாக செய்வாங்க. அடுத்தவங்க பாராட்டும்படியாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களை வேலைக்கு வச்சா பாராட்டும்படியாக இருக்கும். செய்யும் வேலைகளை கச்சிதமாக கண கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களையும் ஆராய்ச்சி பார்ப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இவர்களுக்கு வந்து இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ரொம்ப கவனமான ஆள் தான், ரொம்ப விழிப்புணர்வாக தான், அவ்வளோ சீக்கிரத்தில் யார்ட்டையும் ஏமாற மாட்டார் தான். ஆனால் ஏமாந்துட்டார்யா. எப்படி ஏமாறுவார்? பணத்தையோ சொத்தையோ போய் இழந்துட்டார், நம்ப முடியலையே அப்படின்னாரு. ஷேர் மார்க்கெட்டில் எவனோ கோர்த்து விட்டான், உள்ள இது ஒரு வருமானத்துக்கு கூட உத்தரவும் இல்லாத ஒரு கவர்ச்சி திட்டம் ஒன்று போட்டு ஆசை வார்த்தையை காட்டி இழுத்தாங்க. அதில் போய் இணைஞ்சு இவர் ஏமாந்துட்டார். இவர் எதுக்கு அங்கே போனார் அப்படின்னு, போகிற ஆளே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அது கடன் பொதுவாக வந்து கன்னிராசியே காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம், அதுக்கு அதிபதி புதன். அப்போ ராசிக்கு ஒன்று கூடியவர் பத்து கூடியவர். இவங்களுக்கு பெரும்பாலும் கூட்டு தொழில் வகையில் நிறைய ப்ராப்ளம் வரும். எப்படி என்றால், இவங்களுடைய ஜாதகத்தில் பொதுவாகவே கன்னி ராசிக்கு புதன் வந்து ஒன்று பத்து கூடியவர். அவர் சனி பகவானால் பாதிப்பு அடையும் போது குழந்தைகள் வகைகளில இவர்களுக்கு சிக்கல் வரும். பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் அந்த பாகஸ்தி பிரிக்கிறதுலையோ இல்லை மூலப்பத்திரத்திலேயோ ஏதோ ஒரு வந்துடும், இம்சை வந்துடும். பெரும்பாலும் சகோதர சகோதரர்கள் வகையிலையும் பிரச்சனை வந்துடும். அதே போல இவர்கள் வந்து தோட்டம் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இட நில பிரச்சனைகளும் வந்துடும். அதில் வந்து இந்த முறைகள்னு சொல்லுவாங்க, இவர் கொஞ்ச நாள் பார்ப்பார், அவர் கொஞ்ச நாள்னு பாகம் பிரிக்கிற வகையிலும் ப்ராப்ளம் வரும். பங்காளி தகராறு வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் சனி புதன் காம்பினேஷன் சேர்க்கை. புதன்னா புத்திசாலித்தனம். இவர்கள் பெரிய பதவியில கௌரவமா அந்தஸ்துல இருக்கிற பொழுது அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழிலை பொறுத்தளவில் குடும்பத்தை கவனிக்காம விட்டுருவாங்க. தொழில் தொழில் தொழில்னு போவாங்க. இவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்துடும். அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்துடும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்துடும். இங்கே நான் இந்த இடத்துல என்ன சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டாளிகளோடு, சகோதர சகோதரிகளோடு, இல்லை என்றால் தாய்வழி சொந்தங்களோடு வகைகளில் இவங்க யாருக்காதும் பங்காளி வகைகளில் சேர்ந்து ஒரு தொழில் சேர்ந்து ஆரம்பித்தால் இவர்களுடைய உழைப்பை வாங்கிவிட்டு இவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்காமல் விட்டு விடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள். அதுபோல இவர்கள் வேறு என்ன வழி என்றால், இவர்கள் உடலில் வீரியத்தை குறிக்கும். இந்த சனி புதன் வந்து உடல்ல வீரியத்தை குறிக்கும். அதே போல படிப்பிலையும் கல்வியிலையும் சான்றிதழ் பெறக்கூடிய இடங்களிலையும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் தொழிற்சாலை கட்டுவதிலும் தொழிலாளர்கள் மத்தியிலையும் இவர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அங்கே இருக்கிற அடிமட்ட தொழிலாளர்கள் வகைகளில் ஏதோ ஒரு பூதாகரமான பிரச்சனைகள் இவர்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால இவங்களுக்கு கன்னியா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைனா, நண்பர்கள் மூலமாக ப்ராப்ளம் வரும். மூத்த சகோதரர்கள் வகையிலும் ப்ராப்ளம் வரும். அதே போல இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் பிரச்சனைகள் வரும், நண்பர்கள் வகையிலும் வரும். அதே போல இவர்களுக்கு வெளி உலகத்துல நண்பர்கள், சொந்த தொழில், கூட்டு தொழில், தொழில் முனைவோர்கள் வகைகளிலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் இவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால மறதி ஏற்படும். நிறைய விஷயங்களை டாக்குமெண்ட் ப்ராப்பராக ப்ராப்பராக வச்சுக்கணும், அதில் சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால், யாருக்காவது உதவி செய்ய போய் உபத்திரம் வந்தால், யாருக்காவது கொடுத்து திருப்பி தர்றேன்னு சொன்னால் அவர்கள் தராமல் போயிருந்தால், அதன் மூலமாக நீங்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து கொண்டிருந்தால், இழந்த பணம், பொருள், சொத்து கையெழுத்து போடுறேன்னு போட்டேன், அது இப்படி கொண்டு வில்லங்க வரும்னு எனக்கு தெரியல அப்படின்னால் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பேராற்றல் உண்டு. அது எந்த இடம் என்றால் திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சென்று அங்கே இருக்கக்கூடிய நாகர்கள், அங்கே இருக்கக்கூடிய உள்ளே இருக்க கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய நாகர் வழிபாடு, திருவண்ணாமலை கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அங்கே ஒரு தனி சன்னதி, பெருமாள் சன்னதின்னு ஒன்று தனியாக இருக்கும். அந்த பெருமாள் சன்னதிக்கு சென்று அங்கே வழிபடலாம். இல்லை என்றால் திருவண்ணாமலையில் உள்ள பெருமாள் ஸ்தலத்திற்கு செல்லணும். அப்படி போகும்போது காலில் செருப்பு இல்லாமல் செல்ல வேண்டும். நீங்கள் எந்த ஊராக வேணாலும் இருந்துக்கங்க, பஸ்ஸில் போங்க, காரில் போகக்கூடாது, பஸ்ஸில் போங்க. அந்த ஊர் எல்லையில இருந்து காலார நடந்து போங்க. குறிக்கோள் சங்கல்பம் இருக்கணும். ஒரு நல்ல துணிமணி உடுத்தக்கூடாது, காலில் செருப்பு இருக்கக்கூடாது, டாம்பிகமாக இருக்கக்கூடாது, ஆணவமாக திமிராக பேசக்கூடாது. எளிமையான முறையில் கோயிலுக்கு போய் அங்கே போய் பெருமாளுடைய பரிவார சன்னதியெல்லாம் பார்த்து வணங்கிட்டு பெருமாள் முன்னால் நிற்கணும். கோயில் கர்ப்பகிரகத்துக்கு போகக்கூடாது, கொடிமரத்துக்கிட்டே நின்றுக்கணும். சுவாமி பார்ப்பார், ஏன் இவன் வரலை, இங்கேயே வெளியவே நிற்கிறான்னாரு. அங்கே போய் நீங்கள் யாரிடத்தில் ஏமாந்தீர்களோ அதை கத்தி கதறி அழுது தொழுது வணங்கி நிராயுத பாணியாக கண்ணீரும் கம்பளையுமா இருந்து, இந்த பணம் வரணும், இந்த இது எனக்கு வரணும், என்னை வஞ்சித்து விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள், நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி தொடர்ந்து செய்தால் நன்மை உண்டா. அப்படி இல்லையா என்னாலெல்லாம் திருவண்ணாமலை போக முடியாதா, உங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்தில் பெருமாளுக்கென்று ஒரு தனி சன்னதி இருக்கும். அந்த சன்னதிக்கு நான் சொன்ன முறையில் போங்க, போயிட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் சொன்ன பரிகாரத்தை முறையாக செய்யுங்க, ஜெயிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.